இப்போ உங்களுக்கு கருணை உள்ளமே கடவுள் வாழும் இல்லம் ஒரு கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு உண்மையான ரொம்ப நல்ல வேலைக்காரன். அவன் வந்து ரொம்ப உண்மையாகவும் உண்மையாக ரொம்ப நல்ல உழைப்பாளி மட்டும் இல்லை, உண்மையாகவும் இருப்பான். பணக்காரர் எப்போனாலும் அவனை தான் எல்லாத்துக்கும் போக சொல்லுவார், வர சொல்லுவார். அவன் தன் அவன் தன் அவன் ஏழையாக இருந்தாலும் ரொம்ப இறக்க மனசும் உள்ளவன். தன்னை தான் வீட்டு பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே ஒரு நல்லது கெட்டதுன்னா அவன் உதவுவான், கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாமே செய்வான். அப்படி இப்போ ஒரு நாள் அந்த பணம் அந்த ஊர் கோயிலில் ஒரு விசேஷ திருவிழா வந்தது. உடனே ராஜா அந்த பணக்காரர் சொன்னார், முருகா, இந்த நம்ம ஊர் கோயிலில் திருவிழா வருது இல்லை, அதுக்கு நான் வேண்டுதல் வச்சுருக்கிறேன், நீ சந்தையில் போய் ஒரு தார் வாழைத்தார் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி பணம் கொடுப்பாரு. அவனும் உடனே அந்த ஊர் சந்தைக்கு போய் ஒரு பெரிய வாழைத்தாரை வாங்கிட்டு வருவான். வாங்கிட்டு வரக்குள்ளே அந்த ஒரு குடியான தெரு வழியாக வரும்போது அது நல்ல ஒரு மத்தியானம் பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி ஆகிட்டு. அந்த வீட்டில் உள்ள பொம்பளைங்க எல்லாம் வயலில் வேலை செய்ய போயிடுவாங்க. வீட்டில் அந்த வீட்டில் சின்ன சின்ன பிள்ளைகள் மட்டும் வாசலில் விளையாடிக்கிட்டு இருக்கும். அந்த பிள்ளைகளை அந்த வாழைத்தார் தூக்கிட்டு வரதை பார்த்துட்டு, ஐயா ஐயா எனக்கு ஒரு பழம் கொடுங்க ஐயா, ஐயா ஐயா ஒரு எங்களுக்கு ஒரு பழம் கொடுங்க ஐயான்னு பின்னால் எல்லா பிள்ளையும் ஒரு ஆறு ஆறு ஏழு பிள்ளைங்க பின்னால் ஓடிடுறது. இவர் சொல்லுவார், இது சாமி கொண்டு போகிறதுப்பா, தரக்கூடாதுப்பா, அது முதலாளி வீட்டுக்கு கொண்டு போகிறேன், என்னோடது இல்லை, நான் தரக்கூடாதுன்னு சொன்னாலும் பிள்ளை ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. ஐயா ரொம்ப பசிக்குதுப்பா, காலையிலே எங்கள் அம்மா ஒன்றுமே தரல எங்களுக்கு, நாங்கள் காலையிலேருந்து பட்டினியாக இருக்கோம், ஐயா ஐயா ஒரே ஒரு பழம் கொடுங்கன்னு அவன் பின்னாலே அந்த தெருமுனை வரைக்கும் வருவான். எனக்கு மனசு ரொம்ப இலகுன மனசன், சும்மா கர்ணமாக கர்ணம் உள்ளவன், இலகுன மனசு உள்ளவன்ல, அவன் என்ன செய்வான், சரி இவ்வளோ பெரிய தாரில் ஒரு சீப்பை வெட்டி கொடுத்துட்டா ஆனால் ஐயாவுக்கு முதலாளிக்கு தெரியாம போகுது, இல்லை கோயிலையும் நமக்கு கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவான், அதை நல்லா பழுத்த பழமாக பார்த்து ஒரு சீப்பை வெட்டி அங்கே இருக்க அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பழத்தை கொடுப்பான். அந்த பிள்ளைகள் சந்தோஷமாக சாப்பிட்டு நல்லா ச விளையாட ஆரம்பிச்சிடும். நாங்கள் வாழைத்தார் தூக்கி கொண்டு கோயிலில் வந்து கொடுத்துட்டு முதலாளி கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவான். முதலாளி வந்து கே கேட்பார், என்னப்பா வந்து வாழைத்தார் கொண்டு கொடுத்தியா அப்படின்னு. ஆமாம் கொடுத்துட்டேன். இப்போ மறுநாள் கோயிலுக்கு வருவார் அவர். வந்தோடனே அங்கே உள்ள அர்ச்சகர் சொல்வார், என்ன நீ வந்து நீங்கள் வந்து ஒரு நிறைய நிறைஞ்ச தாரை கொடுக்காம ஒரு சீப்பு வெட்டின தாரை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ரொம்ப கோவம். என்ன நான் முழு தாரை தானே வாங்கிட்டு சொன்னேன், எப்படி குறைப்பட்ட தார் வாங்கிட்டு வந்தான் அப்படின்னு முருகா அங்கே வான்னு கூப்பிட்டு, ஏன் தாரில் ஏன் ஒரு ஒரு சீப்பு இல்லையாம்ல, குறைப்பட்ட தாராக இருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு. அப்போ ஒன்றும் பொய் சொல்ல மாட்டான், உண்மையை சொல்லிடுவான். நான் அதை வாங்கிட்டு வரக்குள்ள அந்த தெரு பிள்ளையெல்லாம் ரொம்ப பசியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், பசிக்குது அப்படின்னு சொன்னோன்னா இறக்கப்பட்டு ஒரு சிப்பை பிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடும். இந்த கண்ணு அவனை ப கன்னத்தில் படா பட அந்த கோயில் வாசல் வச்சு அவனை அடிச்சிருவார். இந்த மக்கள்லாம் கூட ஐயோ ஐயோ என்ன இப்படி அடிக்கிறாரேன்னு கோவம் வருத்தப்படுவாங்க. இன்னும் பூசாரி என்ன சொல்லிடுவார், சரி சரி விடுங்க, அதனால் என்ன பண்ணுறது, தப்பு நடந்து போச்சு, சரி அது அடுத்த அடுத்த திருவிழாவுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தாரா வாங்கி வச்சுங்க வேண்டிக்கிடுங்கன்னு சொல்லிட்டு திரு திருவிழா ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அந்த திருவிழா முடிஞ்ச உடனே அங்கே நிறைய தார் வந்து எல்லோரும் வாங்கி நிப்பாட்டியிருப்பாங்க. பத்து தார் பதினோரு தார் அப்படியே வாச தொங்க தொங்க விட்டுருப்பாங்க பந்தலில். ஆனால் அந்த ம இந்த ராஜா இந்த பண்ணையார் வீட்டு வச்ச பணக்கார வீட்டு ப வாழைத்தார் மட்டும் கண்ணங்கரேன்னு கருத்து தீஞ்சு போன மாதிரி இருக்கும். மறுநாள் எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, நேற்று நல்லா இருந்து இன்றைக்கி என்ன இப்படி தீஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறப்போ. அப்போ அந்த கோயிலில் பூசாரிக்கு அருள் அருள்வாக்கு சொல்கிறவர் அவர். சாமி அதெல்லாம் இந்த சாமி பூஜை பண்ணும்போது அருள்வாக்கு சொல்லுவாங்கள்ல, அப்போ சொல்லுவார், இந்த தார் எனக்கு வேண்டாம், இந்த தாரை எடுத்துரு, அந்த பண்ணையார் பேரை சொல்லி அவர் வச்ச தார் எனக்கு வேண்டாம், அதை எடுத்துரு, எனக்கு ஏற்கனவே அதுலேருந்து பழம் எனக்கு படைக்கப்பட்டது, நான் அதை எடுத்துக்கிட்டேன், எனக்கு அந்த வாழைத்தாலேருந்து பழங்கள் கடை படைக்கப்பட்டது, நான் எடுத்துக்கிட்டேன், எனக்கு அது போதும், இந்த சாறு வேண்டான்னு சொல்லி அருள்வாக்கு சொல்லுவார். உடனே இப்போ அந்த பணக்காரருக்கு தெரியும். அப்போ அந்த ஒரு சீப்பு வாழைப்பழம் எடுத்தான்ல, அது இறைவனுக்கே கொடுத்த மாதிரி இறைவனோட சேர்ந்துட்டு இது வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு முருகன் அந்த மா வேலைக்காரன்ட்ட மன்னிப்பு கேட்பார். மன்னிச்சுக்கப்பா, நீ நல்ல கருணை மனசோட கொடுத்ததை அதே கடவுள் இருக்கிற இல்லமா நினைக்க கடவுள் நினைக்கிறாரு, அந்த மனசு தான் கடவுள் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே மன்னிப்பு கேட்பார். அதான் கருணை உள்ளமே கடவுள் இல்லமே.